Shankar பேசுகிறேங்க. இந்த இடம் எந்த இடம்னு கரெக்டாக கண்டுபிடிங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த இடத்த வந்து ஒரு வீடியோ பிடிச்சி போட்டிருந்தேன். இப்போ மறுபடியும் அங்கே வந்திருக்கேன். இந்த இடம் எந்த இடம்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். யார் யார் சரியாக பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். நிறையா குளிச்சிட்டு இருக்காங்க, துணி துவைச்சிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நிறையா சாங்கியம் வந்து பண்ணுவாங்க இந்த இடத்துல. இது வந்து சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். பாருங்கள், அந்த ஆற்றை ஒட்டி இந்த கோவில் மேலே இருக்குது. இது கரெக்டாக எந்த கோவில்னு கரெக்டாக சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பச்சை அட்டை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கறி செஞ்சுட்டு இருப்பாங்க நடக்குது. அப்படியே வாசம் வண்டியில் உட்கார முடியலைங்க, தூக்குது. தூக்கிறதோட நம்மளை அப்படியே இழுக்குது. பக்கத்துலேயே வண்டி வேறு நிறுத்தியிருக்கேன். கூப்பிட மாட்டாங்களோ, கூப்பிட்டா ஒரு வேளை சாப்பிட்டு கூட வரலாம் தான். ஓகே, கமெண்டில் கரெக்டாக சொல்லுங்கள் எந்த இடம்ன்ட்டு.